அனைவருக்கும் வணக்கம். மூலிகை மகத்துவம் SS நிகழ்ச்சியின் வாயிலாக உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று நாம் பார்க்க இருக்கும் மருத்துவம் நம் உடலுக்கு எனர்ஜி தரக்கூடிய ஒரு பொருளை பற்றி தான் பார்க்க போகிறோம். அந்த உணவு, அது உணவு என்று சொல்லலாம். பாதாமுக்கு நிகரான ஒரு சத்து எதில் உள்ளது என்று சொன்னால், அது நமக்கு எளிதாக குறைந்த விலையில் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு உணவு தான் அது. அது என்னவென்று பார்த்தால் வேர்க்கடலை, நிலக்கடலை என்று சொல்வார்கள், மல்லாட்டை என்று சொல்வார்கள். இப்படி அதற்கு ஒவ்வொரு மாவட்டத்திற்கு தகுந்தது போல பெயர்கள் மாற்றங்கள் இருக்குது. பொதுவாக அது நிலக்கடலை. இந்த நிலக்கடலை நமக்கு என்ன செய்கிறது? நிலக்கடலையில் நிறைய பேர் பயமுறுத்தி இருக்கிறாங்க. இந்த நிறைய டாக்டர்ஸ் எல்லாம் நிலக்கடலை ஆயில் பயன்படுத்தினால் கொலஸ்ட்ரால், உங்களுக்கு அதிகமாக கொலஸ்ட்ரால் வரும், அதனால் ஒபிசிட்டி அதிகமாகும், அதனால் உங்களுக்கு பல பிரச்சனைகள் வரும், அதனால் நிலக்கடலை ஆயிலை பயன்படுத்தாதீர்கள் என்று பயமுறுத்தி நம்ம நாட்டில் விளையக்கூடிய ஒரு அற்புதமான உணவு தான் நிலக்கடலை. அந்த நிலக்கடலையை நாம் சாப்பிடக்கூடாது என்று சொல்லி தடை செய்கிறார்கள். ஆனால் அதே நிலக்கடலை வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி ஆகிறது. வெளிநாடுகளிலே நிலக்கடலை ஆயில் அதிகமாக பயன்படுத்துகிறார்கள். அப்படியானால் இந்த நிலக்கடலையில் என்ன இருக்கிறது? நிலக்கடலையில் நல்ல சத்துக்கள் அடங்கியிருக்கிறது. நிறைய சத்துக்கள், எண்ணில் அடங்காத சத்துக்கள் இந்த நிலக்கடலையில் இருக்குது. வேர்க்கடலை என்று சொல்லலாம். இந்த வேர்க்கடலையில் உள்ள சத்துக்கள் நம்முடைய உடலை பளபளப்பாக்கவும், உடலை சுறுசுறுப்பாக்குவதற்கும், உடல் பலத்திற்கும் ஒரு உகந்த ஒரு உணவு என்று சொல்லலாம் இந்த வேர்க்கடலை. இந்த வேர்க்கடலையை தினமும் ஒரு 10 ரூபாய்க்கு வாங்கி சாப்பிட்டாலே போதும், நமக்கு தேவையான எனர்ஜி சத்துக்கள் கிடைத்துவிடும். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான உணவு தான் இந்த வேர்க்கடலை. நிறைய பேர் சொல்லுவாங்க, வேர்க்கடலையை சாப்பிட்டால் எனக்கு அலர்ஜி, எனக்கு செட் ஆக மாட்டேங்குது, அல்லது அது டாக்டர்ஸ் எல்லாம் வேர்க்கடலை சாப்பிடக்கூடாது என்று சொல்லியிருக்கிறார்கள், அதனால் வேர்க்கடலை சாப்பிடுவதில்லை என்றெல்லாம் சொல்லுகிறார்கள். நான் பாதாம் வாங்கி சாப்பிடுகிறேன், அல்லது என்னை பாதாம் சாப்பிட சொல்லியிருக்காங்க, பாதாம் முந்திரி பிஸ்தா இப்படி சாப்பிட சொல்லியிருக்காங்க என்று சொல்வதை நாம் கேள்விப்பட்டிருக்கிறோம். இவ்வளவு லகுவாக, அதாவது எளிதில் கிடைக்கக்கூடிய மலிவான விலையில் கிடைக்கக்கூடிய நம்முடைய நாட்டில் விளையக்கூடிய அந்த வேர்க்கடலையை நாம் மறந்துவிட்டு பாதாம் பிஸ்தாவை தேடி பணத்தை அதிகமாக செலவழிப்பதினாலே எந்த ஒரு பயனும் இல்லை. அந்த பாதாம் பிஸ்தாவில் உள்ள சத்துக்கள் வேர்க்கடலையில் அடங்கியிருக்கிறது. இந்த வேர்க்கடலையை நாம் தின்னும்பொழுது, சாப்பிடும் பொழுது நமக்கு தேவையான கொழுப்பு சத்து கிடைக்கிறது. அதாவது கொழுப்பு சத்தில் ரெண்டு விதங்கள் இருக்கிறது, நல்ல கொழுப்பு, கெட்ட கொழுப்பு என்று. நல்ல கொழுப்பு நமக்கு தேவை. நல்ல கொழுப்பு நம்முடைய உடலில் இருந்தால்தான் இந்த உடல் இயங்குவதற்கு தேவையான சக்திகள் கிடைக்கும். இப்போ ஒரு பைக்கு வாங்குறோன்னா அந்த பைக்குக்கு ஆயில் ஊற்றினால்தான் அந்த பைக்கு நன்றாக ஓடும். அந்த சத்தங்கள் இல்லாமல் பைக் இயங்குவதற்கு எப்படி ஆயில் போடுகிறோமோ அதுபோல் நம்முடைய உடல் நன்றாக இயங்குவதற்கு இந்த வேர்க்கடலை ஒரு அற்புதமான ஒரு உணவும். அதை நாம் தின்று வந்தாலே, சாப்பிட்டு வந்தாலே நமக்கு இந்த கை கால் வலி, மூட்டு வலி இதெல்லாம் வரவே வராது. ஏன்னா அதில் இருக்கக்கூடிய அந்த கொழுப்பு சத்து நமக்கு தேவையான ஒரு சத்து இருக்கிறது. அதில் அந்த கொழுப்பு சத்து நம்முடைய உடல் இயக்கத்திற்கு உகந்ததாய் இருக்கிறது. அதே போல தான் வேர்க்கடலை ஆயில் நம்முடைய உடலுக்கு நல்லது. வேர்க்கடலை ஆயிலை சமையல் பயன்படுத்தும் பொழுது அந்த மணத்திலேயே நம்ம சாப்பிட்லாம். அப்படி ஒரு நல்ல மணம் இருக்கும். நம்ம கண்ட கண்ட ஆயிலுங்களை வாங்கி சாப்பிட்றோம். அந்த ஆயிலெல்லாம் சத்து இருக்கா என்று சொன்னால் இல்லை. நம்ம நிறைய இந்த விளம்பரங்களை பார்த்து மக்கள் அதை நாடி அந்த ஆயில்கள் இது பிசுபிசுப்பு இல்லாதது அல்லது கொலஸ்ட்ரால் இல்லாதது என்றெல்லாம் சொல்லி நம்மை ஏமாற்றி விற்று கொண்டு இருக்கிறார்கள். நாமும் ஏமாந்து இந்த வேர்க்கடலை எண்ணெயை மறந்துவிட்டு அது போன்ற ஆயில்களை தான் நம்ம வாங்கி பயன்படுத்தி கொண்டு இருக்கிறோம். அதுபோல் நாம் கண்ட ஆயில்களை நமக்கு தெரியாமல் தயாரிக்கக்கூடிய ஒரு ஆயிலை நாம் வாங்கி பயன்படுத்துகிறோம். ஆனால் நம்முடைய நாட்டில் விளையக்கூடிய இந்த வேர்க்கடலையிலிருந்து நாமே நேரடியாக எடுக்கக்கூடிய ஒரு விதம் நமக்கும் தெரியும், அந்த ஆயிலை எடுக்கக்கூடிய விதம் தெரியும். அப்படிப்பட்ட அந்த ஆயிலை நாம் மறந்து விட்டோம். அதனால தான் இப்போதெல்லாம் நிறைய பிரச்சனைகள், நோய்கள் இப்போ சின்ன பிள்ளைங்களுக்கே மூட்டு வலி வருகிறது, அஜீரண பிரச்சனை, அல்சர், இது போன்ற நோய்களெல்லாம் வர்றதுக்கு காரணம் சத்துள்ள உணவுகளை மறந்து விட்டோம், சத்து இல்லாதவற்றை நாம் உட்கொண்டு வருகிறோம். அப்படியானால் இந்த சக்தி பலம் பெறுவதற்கு இந்த வேர்க்கடலையை வைத்து ஒரு அற்புதமான ஒரு உணவு செய்யலாம். அது என்ன என்று உங்களுக்கு சொல்லுகிறேன். இது சுறுசுறுப்பை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு உணவு. நல்ல எனர்ஜி கொடுக்கும், ஆண்களுக்கும் பெண்களுக்கும் நல்ல எனர்ஜி கொடுக்கக்கூடியது. இதை எப்படி செய்ய வேண்டும் என்று சொல்லுகிறேன். ஒரு 200 கிராம் வேர்க்கடலையை எடுத்துக்கொள்ளுங்கள். அதை பொன் வறுவலாக நன்றாக வறுத்து தோல் நீக்கி சுத்தம் செய்து கொள்ள வேண்டும். அதே போல் கேழ்வரகு மாவு, ராகி மாவு, இந்த கேழ்வரகு மாவை தண்ணீர் கொஞ்சம் ஊற்றி அதை இந்த சப்பாத்தி மாவு பதத்தில் நல்லா பசஞ்சின்னு அடை சுட வேண்டும். அடை சுட்டு எடுத்துக்கொள்ள வேண்டும். அதோடு கூட தேவையான அளவு வெல்லம், ஒரு 50 கிராம் அளவுக்கு எள்ளு, கருப்பு எள்ளாக இருக்கலாம், அது வெள்ளை எள்ளாக இருக்கலாம், அதையும் கொஞ்சம் லேசாக வறுத்து எடுத்துக்கணும். இந்த 4 பொருள்களையும் சேர்த்து உரலிலே இடிக்க வேண்டும். உரலிலே இடித்து அதை சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி அதை ஒரு மாதம் வரைக்கும் வச்சு சாப்பிடலாம். அந்த அளவுக்கு உன்னதமானது, நம்ம உடலுக்கு நல்ல எனர்ஜி தரக்கூடியது. அந்த உணவை மெலிர்ந்தவர்களுக்கும் கொடுக்கலாம். மெலிர்ந்தவர்கள் நன்றாக குண்டாக வர வேண்டுமானால் அதை கொடுக்கலாம். பெண் பிள்ளைகளுக்கு இந்த மாதவிடாய் பிரச்சனைகள் இருக்கும்போது அந்த உருண்டைகளை சாப்பிட்டால் அந்த வயிற்று வலியை போக்கக்கூடிய அற்புதமான ஒரு உணவு. அதே போல் ஆண்களும் இந்த உணவை சாப்பிடும்போது, இந்த உருண்டைகளை சாப்பிடும்போது நல்ல எனர்ஜி கிடைக்கும். இது பாகுபாடு இன்றி அனைவருமே சாப்பிடலாம். சிறு பிள்ளைகள் முதல் பெரியவர்கள் வரை சாப்பிடலாம். இது ஒரு நல்ல ஒரு உணவு. இந்த உணவு நமக்கு கிடைக்கிறது இப்பொழுது அரிதாகி விட்டது. ஏனென்றால் இதை செய்வது எப்படி என்றே தெரியாமல் வேர்க்கடலையே மறந்து விட்டோம். இதுதான் இந்த வேர்க்கடலை உருண்டை. இதுதான், இது பாருங்கள், இந்த வேர்க்கடலை உருண்டை இப்படி செஞ்சு வச்சிட்டோம்னா காற்று போகாத டப்பாவில் போட்டு மூடி வச்சுட்டு இதை தினமும் ஒரு உருண்டை சாப்பிட்டு வந்தாலே ஒரு அற்புதமான ஒரு எனர்ஜி கிடைக்கும். இந்த அற்புதமான எனர்ஜி வேறு எதுலேயுமே கிடைக்காதுங்க. நீங்கள் 100 ரூபா கொடுத்து பாதாம் வாங்கி சாப்பிட்றதும் 50 ரூபாய்க்கு வேர்க்கடலை வாங்கி இது போல் செஞ்சு சாப்பிட்றதும் ஒன்று தான். 50 ரூபாயில் கிடைக்கிற சத்து தான் 100 ரூபாய்க்கு வாங்கி சாப்பிட்ற பொருளில் உண்டு. ஆகையினால இதை பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய நண்பர்கள், இனி நீங்கள் உங்கள் வீட்டில் இப்பொழுதே போய் வேர்க்கடலையை வாங்கி இது போல் நன்றாக நான் சொன்னது போல் வேர்க்கடலையை வறுத்து சுத்தம் செய்து அரைத்து சாப்பிடுங்கள். ஒரு சுவை இருக்கே, இதில் சுவை எப்பா சூப்பராக இருக்கும். நல்ல ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும், நல்ல இனிப்பு. அந்த வெல்லம் சேர்க்கிறோம், வெல்லம் சேர்க்கிறதுனால அந்த டேஸ்ட்டே செம்மையாக இருக்கும். அந்த வேர்க்கடலை உருண்டை அதை நீங்கள் உருட்டும் போது உங்கள் கைகளில் அப்படியே எண்ணெய் வடிவது போல் நல்ல அந்த எண்ணெய் பச தெரியும், கையெல்லாமே எண்ணெயாக ஆகிடும். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான உணவு தான் இது. நமக்கு குட் கொலஸ்ட்ரால், அதாவது சுத்தமான கொழுப்பு நமக்கு நேரடியாக கிடைக்கக்கூடிய ஒரு உணவு தான் இந்த வேர்க்கடலையில் செய்யக்கூடிய இந்த உணவு. இதற்கு பெயர் எங்கள் ஊர் பக்கம்லாம் சிம்பிளி என்று சொல்லுவார்கள். சிம்பிளி அல்லது நிலக்கடலை உருண்டை. நிலக்கடலை கடலை உருண்டை என்றால் வெறும் கடலையும் வெல்லத்தையும் சேர்த்து பாகு செய்து விற்கிறது, அது நிலக்கடலை கடலை உருண்டை அல்லது பருப்பி வேர்க்கடலை உருண்டை இப்படி சொல்லலாம். இதில் வேர்க்கடலை, எள்ளு, வெல்லம், கேழ்வரகு மாவு சேர்ந்து கலவையாய் சேர்ந்து செய்யும்போது இதுக்கு சிம்பிளி என்று பெயர் வைத்திருக்கிறார்கள். இந்த உணவு உங்களுடைய உடலுக்கு நல்ல ஆரோக்கியத்தை கொடுக்கக்கூடியது, நல்ல எனர்ஜி கொடுக்கக்கூடியது. மருந்துகளை மட்டும் சாப்பிட்டு வந்தால் உடல் தேராது, உடல் பலமாக இருக்காது, உடல் சுறுசுறுப்பாக இருக்காது. நாம் எனர்ஜியான உணவுகளையும் உட்கொள்ளும் போது தான் இந்த உடலுக்கு தேவையான ஆற்றல் கிடைக்கும். அந்த ஆற்றலை பெற வேண்டியது நம்முடைய கடமை. அது நமக்கு அருகில் தான் இருக்கிறது. இது போன்ற நல்ல உணவுகளை நாம் தேடி நாம் செஞ்சு சாப்பிடும்போது நமக்கு ஒரு மன நிறைவும் கிடைக்கும். இது போல் நல்ல தகவல்களை நீங்கள் தெரிந்து கொள்வதற்கு நம்முடைய சேனலை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.